valliyinvelan இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தர்மலிங்கம் வேலனை தள்ளி விட்டதுனால ரத்னவேல் கோவப்பட்டு தர்மலிங்கத்தை வேலன் கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்கிறாங்க. உடனே வேதநாயகி எதை எதையோ பேசி தர்மலிங்கத்தை அங்கிருந்து அனுப்பி விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் ரத்னவேல் வேதநாயகி தனியாக கூப்பிட்டு எதுக்காக அந்த தர்மலிங்கத்தை வர சொன்ன, அவன் வந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கோவப்பட, அதுக்கு வேதநாயகி இதுக்கு முன்னாடி இந்த கல்யாணம் நின்று போயிருக்கு, அதனால ஏதாவது பிரச்சனை வரும்ன்றதுக்காக தான் நான் அவனை வர வச்சேன் அப்படின்னு சொல்ல, அவன் போலீஸ் இல்லை, அவன் ஒரு பொறுக்கி, அவனை எதுக்காக நீ வர வச்ச, முதல்ல அவனை இங்கிருந்து போக சொல்லு அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்க, அந்த சமயம் பார்த்து தர்மலிங்கம் அங்கே வந்து ரத்னவேல் கிட்ட, நான் இங்கே வந்ததே வள்ளி பாப்பாவோட கல்யாணத்துக்காக தான், கல்யாணம் முடிஞ்சதும் நானே போயிடுவேன், ஆனால் கல்யாணத்தை யாராவது நிறுத்தணும்னு நினச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே ரத்னவேல் கோவப்பட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. வேதநாயகி தர்மலிங்கம் கிட்ட, நீ வந்ததை பார்த்து யாரு பயந்தாங்களோ இல்லையோ ரத்னவேல் பயந்தான் பார், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வேலனோட அப்பா உடனே ஜானகிக்கு கால் பண்ணி தர்மலிங்கம் வந்திருக்கிற விஷயத்த சொன்னதுமே அவங்க ரொம்ப பயந்து போய் வேலன் கிட்ட வந்து சொல்றாங்க, அவன்கிட்ட நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், அவன் என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னு சொல்ல, வேலன் எதுக்காக இப்படி பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட கேட்க, அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், நீ வள்ளியோட கல்யாணத்துக்கு தடையா இருக்குன்னு தெரிஞ்சா உன்னை கூட அவன் போட்டு தள்ள தயங்க மாட்டான், அதுக்காக தான் அந்த வேதநாயகி இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வள்ளி வேலன் வந்து வாங்கி கொடுத்த கிஃப்டெல்லாம் நாம வச்சிருக்க கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டு அந்த கிஃப்டெல்லாம் எடுத்துட்டு போய் வேலன் கிட்ட திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ வேலன், என்ன நீங்க இதை வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இதை திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்க, இது என்கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும், அதனால தான் வேண்டான்னு உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, சரி இதையெல்லாம் திருப்பி கொடுத்துட்றீங்க, அப்போது நாம் இதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கவே மாட்டோமா, பேசிக்கவே மாட்டோமா அப்படின்னு சொல்ல, பார்த்துப்போம் பேசிப்போம், ஆனால் அதை தாண்டி எதுவும் நமக்குள்ளே இருக்காது அப்படின்னு ரொம்ப சோகமாக பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சுமதி பார்த்துடுறாங்க. வள்ளி இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறதை பார்த்ததுமே உடனே சுமதி இந்த விஷயத்தை பற்றி ரத்னவேல் கிட்ட பேசுகிறாங்க. வள்ளிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் கிடையாது அப்படின்னு சொன்னதுமே ரத்னவேல், என்ன சுமதி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க, ஆரம்பத்துல இருந்து இந்த கல்யாணத்துல விருப்பமா இல்லைன்னு நான் வள்ளிக்கிட்ட எத்தனை முறை கேட்டிருப்பேன், அப்பெல்லாம் அவ சொல்லாம இப்போ ஏன் அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்க, இல்லை மாமா நீங்க கேட்டீங்க தான் நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா இதுல என்னோட மானம் அடங்கியிருக்கு, என்னோட மரியாதை எல்லாமே இதுல தான் இருக்குன்னு நீங்க சொல்லி சொல்லி கேட்கவே அவ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா, அவளுக்கு வேற ஒரு பையன் மேல விருப்பம் இருக்கு அப்படின்னு சொன்னதுமே சரி அவன் யாருன்னு சொல்லுன்னு கேட்க, சுமதி அந்த உண்மையையும் ரத்னவேல் கிட்ட சொல்லிடுறாங்க. அவ வேற யாரையும் விரும்பல, வேலனை தான் விரும்புறா அப்படின்னு சொன்னதுமே உடனே ரத்னவேல் நேரா போயிட்டு வள்ளி கிட்ட, நீ வேலனை தான் விரும்புறியா அப்படின்னு கேட்க, வள்ளி வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நின்றுகிட்டு இருக்காங்க. நாளைக்கான ப்ரோமோல வள்ளி வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட ஏதோ ஒரு பதிலை சொல்லி அனுப்பிட்டு சுமதி கிட்ட சொல்கிறாங்க, எதுக்காக சித்தி நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? என் மனசை கல்லாக்கிக்கிட்டு நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கேன். இனிமேல் இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் அப்பா கிட்ட போய் எதுக்காக அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்க, இல்லை வள்ளி, நீ ரொம்ப ஃபீல் பண்ணி வேலன்கிட்ட வேலை வாங்கி கொடுத்த கிஃப்டெல்லாம் திருப்பி கொடுத்தல, அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, போயும் போயும் அந்த வீணாக போனவன் அந்த ரஞ்சித்தை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ சீரழிச்சுக்க கூடாதுன்றதுனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொன்னதுமே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வெளியிலேருந்து வேதநாயகி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சித்தி, உங்களோட அன்பு பாசம் எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சதுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்குது, அதில் என்னோட சின்ன சுயநலமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.